புதிய புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் சீக்கிரத்தில் உருவாக போகிறது. அக்டோபர் இறுதியில ஒரு புதிய புயலை நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் முதல் புயல் வங்கக்கடலில், அதுவும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் உருவாகிற இந்த முதல் புயலுக்கு பெயர் மாந்தா புயல் என்று வைக்கப்படும். இந்த மாந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரமான வலுவான ஒரு புயலாக மாறப்போகுது. இந்த புயல் பத்தின தகவல் ஏதோ இன்னைக்கு நேத்து நம்ம சொல்றது இல்லை, பல நாட்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புயல் பத்தி நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். அதனால கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் நீங்க போய் கேளுங்க. இந்த புயல் பத்தின தகவலை குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போலவே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தற்பொழுது உருவாகிறதுக்கான வாய்ப்பு அக்டோபர் இறுதியில காத்திருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு புயல் சின்னமாக இருக்கும், தமிழகத்திற்கு ஒரு எந்த அளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற முழுமையான தகவல் இந்த வானிலை அறிக்கையில நம்ம கொடுத்திருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு புயல் வரும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டதுதான். அதனால அக்டோபர் இறுதியிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் சின்னங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். நவம்பர் முதல் வாரங்களிலும் கடுமையான கனமழை நிச்சயமாக காத்திருக்கிறது. சரி, இந்த புயல் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்கி அதிக புயல் சின்னங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே அக்டோபர் இறுதியில உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் ஆந்திர மாநிலத்துக்கு போக போகுதா இல்ல தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறதா என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு சொல்றோம். சரி, இந்த புயல் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் உருவாக போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் இருபத்தி மூன்று வருவதற்குள்ளேயே பெரும்பாலான மாவட்டங்கள் தண்ணீரில மிதக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு தீபாவளி தொடங்குவதற்கு முன்பும் தீபாவளி தொடங்கிய பின்பும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. அதனால தீபாவளி நாட்கள்ல மழை வராது அப்படின்னு மட்டும் சாதாரணமா விட்டுறாதீங்க. கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு. மிக கனமழை கூட எதிர்பார்க்கிறோம். இந்த பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால அக்டோபர் இருபத்தி மூணு வர்றதுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு நிறைய பகுதிகள் மழை தீவிரங்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, உஷாராக இருங்க அப்படிங்கிற தகவல் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முதலாவதாக நமக்கு அதிக பாதிப்புகள் தென் மாவட்டங்கள் இந்த தீபாவளி வர்றதுக்குள்ளேயே தண்ணீர்ல மிதக்க ஆரம்பிச்சிரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையெல்லாம் நல்ல மழை காத்திருக்கு. நீங்க பாருங்க, இன்னைக்கு, நாளை, நாளை மறுநாள், அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஐந்து நாட்களுக்குமே தென் மாவட்டத்துல தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். இதுல மிக குறிப்பா நம்ம குறித்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, மிக கனமழை பதிவாகும். பத்து சென்டிமீட்டர், பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாக தென் மாவட்டத்துல மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அதாவது மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்ட பகுதிகள் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். சில மாவட்டங்கள்ல பதினைந்து சென்டிமீட்டர் கூட மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் கடும் கனமழை பொறுத்தவரை நிச்சயம் தீவிரமடையும். அதனால பல பகுதிகளில் மிக கனமழை பதிவாகிறதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். ராமநாதபுரத்துலலாம் சரியா மழை வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக அதிக மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே பாருங்க, நல்ல மழை தீவிரமாக போகுது ராமநாதபுரம் மாவட்டத்திலும். இன்றைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கும் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்றைக்கும் கனமழையானது எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக இருக்க போகுது. அதனால வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிர மழை வாய்ப்புகள் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவிலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். சில நேரங்கள்ல காலை பகல்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும் மாலை, இரவு, நள்ளிரவுல பரவலாக மழையினுடைய தீவிரம் இருக்கும். கடலோர மாவட்டத்துல பாருங்க, அதிகாலையில மழை பெய்கிறது நம்ம பார்க்கிறோம். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற கடலோர மாவட்டங்களில் அதிகாலை கூட நமக்கு வரும் நாட்கள்ல கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதனால நம்ம தொடர் மழை பொழிவுகள் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக இரவு நள்ளிரவில் கணிசமாக நல்ல மழை பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். கனமழையும் வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில இன்னும் அதிகமான மழை இருக்கு. தேனி மாவட்டங்கள்லாம் கடும் கனமழை எச்சரிக்கை. போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம், தென்காசி மாவட்டத்திலும் கடும் கனமழை தீவிரமடையும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்கள் தான் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். இந்த மாந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகி வலுப்பெற்று ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி அதன் பிறகு வலுப்பெற்று அக்டோபர் இறுதியில் ஒரு வலுவான ஒரு புயலாக உருவெடு உருவெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக இது கரை கடக்கக்கூடிய திசை, காற்றுடைய வேகத்தன்மை எல்லாமே அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். புயல் தமிழ்நாட்டிற்கு வருமா அல்லது ஆந்திர மாநிலங்களை நோக்கி நகருமா என்பது குறித்து வரும் நாட்கள்ல படிப்படியாக உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். புயல் கண்டிப்பா உருவாகுதுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நவம்பரிலும் நமக்கு புயல் சின்னங்கள் நிச்சயமாக இருக்கிறது. டிசம்பரிலும் புயல் சின்னங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வலுவான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கரையை கடந்தால் கண்டிப்பாக சென்னை முதல் நாகை வரை வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒருவேளை ஆந்திர மாநிலங்கள் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்தால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு தண்ணீரில் மிதக்கக்கூடும். ஆகவே இந்த புயல் நகரக்கூடிய திசை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது, எந்த பக்கம் நகரப்போகுதுன்னு. ஆனா புயல் உருவாகிறதுல உறுதியாகி இருக்கிறது. வங்கக்கடலில் அக்டோபர் இறுதியில் புயல் சின்னங்கள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் எந்த இடத்தில் துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவல் இனி வரும் நாட்கள் தான் நம்ம பார்க்கணும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் மறக்காம கேளுங்க. ஏன்னா ஒவ்வொரு வானிலை அறிக்கையிலையும் இந்த புயல் பத்தின தகவல் நிச்சயமாக அதில் இடம்பெற்று இருக்கும். அதனால வரக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் கேட்டு பயன்பெறுங்க. புயல் கண்டிப்பாக உருவாகும், அதுல மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து நம்ம எதிர்பார்ப்போம். சீக்கிரமாகவே பருவமழை தொடங்கி சீக்கிரமாகவே நம்ம வெள்ளத்தில் மிதக்க போகிறோம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால இப்பொழுதே தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க இப்பொழுதே நம்ம தயாராகி கொள்றது ரொம்பவே மிக அவசியமா இருக்கிறது. அதனால உஷாராகிடுங்க, தப்பித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.